ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். மீந்தமான பிரெட்டில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். கிளைமேட்டே சூப்பராக இருக்குது. ஈவினிங் டைமில் ஒரு கப் காஃபி கூட சுட சுட இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? பிரெட்டை நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே நறுக்கின பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கால் கப்புக்கும் கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா இறுக்கமாக பிணைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆகிட்டா கூட எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போயிடும். அடுத்ததாக எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சின்ன சின்ன பீஸாக கிள்ளி எண்ணெயில் போடணும். பொறுமையாக வேக விட்டு எடுத்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இல்லைன்னா எண்ணெயில் போட்ட உடனே ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வேகாது. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், பிரெட் வச்சு செஞ்ச ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்நாக்ஸ் ஆறுன பிறகுமே நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.